Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamilaga Vettri கழகத்திலிருந்து மற்றும் ஒரு அறிக்கை வெளியான உடனே எல்லாரும் நினைத்தது என்னவென்றால், மீண்டும் யாரையோ செமையாக வாழ்த்தி thalapathy vijay அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இன்றைய வாழ்த்து யாருக்கு அப்படின்னு ஆச்சரியத்தோடு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு வாழ்த்து அறிக்கை இல்லாமல் வேறொரு அறிக்கையாக இருந்தது. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. எதை பற்றின அறிக்கை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, 2 பக்க அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக நம்ம ஸ்பெல்லிங்கெல்லாம் கேர்ஃபுல்லாகவே செக் பண்ணோம். தலைமை நிலைய செயலகம் பாராட்டப் பெறுகிறார்கள் அப்படின்னு அந்த இக்கு இச்சு அந்த ஒற்று எழுத்துக்களை வந்து ரொம்ப கவனமாக டிராஃப்ட் பண்ணி 2-3 ப்ரூஃப் ரீடிங்கெல்லாம் பார்த்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் வெற்றிகரமாக இந்த லெட்டர் பேடை வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு பெறலாம். thalapathy vijay அப்படின்றத 2 இடத்துல ரெட் கலரில் ஹைலைட் பண்ணி அவங்க வந்து கோட் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளையாக bussy anand அவர்கள் சமீபத்தில் வந்து vijay அப்படின்ற ஒரு பேரே யூஸ் பண்ணாமல் தளபதி பேரை கொண்டவர்களே அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நல்ல வேளையாக thalapathy vijay அப்படின்றதுல வந்து தளபதி பெயர் கொண்டவரே அப்படின்னு போடாமல் தளபதி விஜய்னே போட்டார். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இது எந்த அறிக்கை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். 10th +2 மாணவர்களுக்கு கடந்த ஆண்டு தேர்வில் முதலிடம் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு பாராட்டும் விதமாக vijay அவர்கள் கடந்த முறை ஒரு சான்றிதழையும் பரிசுகளையும் வழங்கியிருந்தார். அதேதான் இந்த முறை அரசியல் அறிவிப்புக்கு பிறகு நிச்சயமாக அதை செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான தேதிகளும் நேரமும் இடங்களும் தேர்வு செய்யப்பட்டு அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த ஒரு சிஸ்டம் மீது பலருக்கு பலவிதமான விமர்சனம் இருக்கிறது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. பலர் சோசியல் மீடியாவில் சொல்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசே இந்த மாதிரி first place, second place, third place, state first, district first அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுறதை நிறுத்தி விட்டது. காரணம், இந்த மாதிரி first place, second place, third பிளேஸ்ன்னு announce பண்ணுறது மாணவர்களுக்கு ஒரு உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது அவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் மென்டல் ப்ரெஷராக இருக்கிறது அப்படின்றத அவங்க ஆராய்ந்து இது தடுக்கப்பட வேண்டும், அந்த அடிஷ்னல் ப்ரெஷர் மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றது காரணமாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டுன்னு அனௌன்ஸ் பண்ணுறதையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதையும் மீறி vijay அவர்களுடைய டீமுக்கு எப்படி இந்த டேட்டா போகிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக பலரும் முன்வைக்கிறார்கள். ஸோ இவர்களுக்கு கவர்மெண்ட்டு ஒரு டினை பண்ண ஒரு விஷயத்தை, கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கை முடிவாக எடுத்த ஒரு விஷயத்தை கலெக்ட் பண்ணி இவங்களுக்கு டேட்டாவாக கொடுப்பது யார் அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒரு பக்கம் இருந்தாலும், மாணவர்களை ஊக்கப்படுத்துகிறேன் என்று vijay அவர்கள் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இவர்கள் வந்து இந்த முறை இந்த மாதம் vijay அவர்களுடைய பிறந்தநாளும் வர இருக்கிறது. ஸோ அந்த பிறந்தநாளை மையப்படுத்தி ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஏதாவது ஹேண்டில் பண்ணி அதில் vijay அவர்கள் நடுநாயகமாக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பிறந்த நாளுக்கு கிட்டத்தட்ட 6 நாட்கள் கழித்து 28ஆம் தேதி, ஜூன் மாதம் 28ஆம் தேதி ஒரு நல்ல முகூர்த்த நாளான வெள்ளிக்கிழமையாக பார்த்து இதற்கான தன்னுடைய அரசியல் அறிவிப்புக்கு பிறகு முதல் முறையாக பொது மேடையில் விஜய் அவர்கள் தோன்ற இருக்கிறார். அது ஸ்கூல் பசங்க தான் அப்படின்னாலும் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்து அந்த ஸ்கூல் பசங்க தான் விஜய் ஃபேன்ஸு, பால்வாடி பசங்க தான் விஜய் ஃபேன்ஸ்னு எல்லாம் கிண்டல் செய்தாலும் முதல் முறையாக தன்னுடைய கோர் ஓட்டர்ஸ் என்று எண்ணப்படும் அந்த ஸ்கூல் பசங்க முன்னாடி விஜய் அவர்கள் பொது மேடையில் முதல் முறையாக தோன்றி, அதாவது அரசியல் அறிவிப்புக்கு பிறகு ஸ்கூல் பசங்க கிட்டேருந்து அரசியலை ஆரம்பிக்கிறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஸ்கூல் பசங்க தான் விஜய் அவர்களுடைய கோர் ஓட்டர்ஸ் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் அறிவிப்புக்கு பிறகு டைரெக்டாக வர்றது இது மிக மிக முக்கியத்துவமாக பெறுகிறது. ஸோ கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் 12 ஹவர்ஸுக்கு மேலே அவர் மேடையில் நின்று அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கிவிட்டு, இத்தனைக்கும் அப்போ வந்து அவருக்கு ஒரு ஹெக்டிக் ஷெடியூல் இருந்துச்சு. லியோ ஷூட்டிங்கில் இருந்தார். அந்த ஷூட்டிங்லேருந்து ஒரு நாள் பிரேக் எடுத்துகிட்டு 12 ஹவர்ஸ் கண்டினியூஸாக நின்று பரிசுகளை வழங்கிவிட்டு அடுத்த நாளே ஷூட்டிங் போய் ஷூட்டிங் கலந்து கொண்டார். ஆனால் இந்த முறை தெளிவாக 2 நாட்களுக்கு பிரித்து வைத்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒன்று பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு 5 நாள் கேப்பில் அடுத்த புதன்கிழமை 3ஆம் தேதி ஜூலை மாதம் 3ஆம் தேதி இன்னொரு நாளாக பார்த்துருக்கோம். இது திருவான்மியூரில் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு அதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 நாட்களாக இந்த ஃபங்க்ஷனை நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கிறது. நேர்களே, போன முறையே வந்து பார்த்தா அது விஜய் அவர்கள் அரசியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் பண்ணல, டைரெக்டாக அந்த ஸ்கூல் பசங்களை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முதல் முயற்சியாக அதை எடுத்தபோது அது பெரிதும் வரவேற்புக்குரியதாக தான் இருந்தது. முதல் முறை விஜய் அவர்கள் கண்டினியூஸாக நின்று மேடையில் நின்று இதெல்லாம் கொடுக்கறது அப்படின்றது பாராட்டினாங்க. பட் இந்த முறை ஷூட்டிங்கும் கோட் படத்துக்கான ஷூட்டிங்கும் ஆல்மோஸ்ட் அவருடைய போர்ஷன்லாம் முடிந்து விட்டது. இப்போது ஒரு ரிலாக்ஸான ரெஸ்ட் டைமில் தான் இருக்கார். ஆனால் இந்த முறை 2 கட்டமாக அதை பிரித்து வைப்பதற்கு அதற்கு பின்னாலும் ஒரு அரசியல் காரணம் இருக்கிறதுன்னு தான் நினைக்கிறாங்க. 2 நாட்கள் தன்னை பற்றிய செய்தி ஊடகங்களில் இருக்க வேண்டும் என்று விஜய் நினைக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் பலருக்கும் எழுந்திருக்கிறது. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துறோம், அதில் என்னென்ன தவறுகள் நடக்கக்கூடும், ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் மேனேஜ்மெண்ட்டில் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்றத ஆராய்ந்து புதன்கிழமை நடக்க போகிற அந்த விழாவில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ முதல் வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி நடக்கக்கூடிய அன்று வந்து 21 மாவட்டங்களிலிருந்து மாணவர்களை கூப்பிடுகிறார்கள். அண்ட் புதன்கிழமை நடக்கிற 3ஆம் தேதி நடக்கிற அந்த ஃபங்க்ஷனில் வந்து மீதி இருக்கிற 19 மாவட்டத்திலிருந்து மாணவர்களை கூப்பிடுகிறார்கள். இந்த மாவட்டங்களை எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்றது நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அட்டண்டன்ஸ் ஆர்டரில் செலக்ட் பண்ணாங்களா இல்லை ரேண்டமாக ஒன்று ஒன்று போட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அட்டண்டன்ஸ் ஆர்டராக போட்டிருந்தாலும் 28ஆம் தேதியிலேருந்து கண்டினியூஸாக அந்த அட்டண்டன்ஸ் ஆர்டரில் எதுவும் வரல, அதுவும் கொஞ்சம் மிஸ் ஆகுது. அது 3ஆம் தேதியில் ஜாயின் ஆகுது. இல்லை இந்த மாதிரி பார்டரில் இருக்கிற ஏரியாலாம் ஃபஸ்ட்டு கூப்பிட்றாங்க, இல்லை நடுவில் இருக்கிற ஏரியாலாம் ஃபஸ்ட்டு கூப்பிட்றாங்க, கோஸ்டல் ஏரியா ஃபஸ்ட்டு கூப்பிட்றாங்கன்னா அந்த க்ரைட்டீரியாவும் வந்து மேட்ச் ஆகலை. ஃபார் எக்ஸாம்பிள் அரியலூர் ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும், அந்த மாதிரி ஒன்றுக்கொன்று அருகில் இல்லாத சம்மந்தம் இல்லாத பிளேசஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் இருக்குது. இரண்டாவது பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை இருக்குது, திருச்சி இருக்குது, வேலூர் இருக்குது. அந்த மாதிரி ஒன்றுக்கொன்று சம்மந்தம் இல்லாத மாவட்டங்கள் நிறைய கூப்பிட்ருக்காங்க. எந்த பேசிஸில் இப்படி பிரித்தாங்கன்னு தெரியல. ஏன்னா பொதுவாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து 2 செட்டாக கூப்பிட்றாங்கன்னா அந்த பார்டர் ஏரியாஸில் இருக்கிறவங்கலாம் ஒரு நாள் வரட்டும், ஈஸ்ட் சைடில் இருக்கிறவங்களாம் ஒரு சைடில் வரட்டும், சென்ட்ரலில் இருக்கிறவங்கலாம் இன்னொரு நாள் வரட்டும், அந்த மாதிரி தான் அவங்க பிரிப்பாங்க. இது எந்த பேசிஸில் இந்த அறிவுபூர்வமாக இவர்கள் கால்குலேட் பண்ணி ஒரு அனலிசிஸ் பண்ணி எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து தெரியல. அண்ட் முக்கியமாக கடைசி பேஜில் வந்து அந்த அறிக்கை 2 பக்கமாக வருகிறது. bussy anand அவர்கள் அதை சைன் பண்ணியிருக்காரு. கடைசியில் வந்து thalapathy vijay அவர்கள் மீண்டும் அந்த thalapthy பெயர் கொண்டவர் அப்படின்னு போடாமல் thalapathy vijay அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பெற்றோர் முன்னிலையில் மாணவர்களுக்கு அந்த சான்றிதழையும் பரிசுகளையும் வழங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ vijay அவர்கள் அரசியல் என்ட்ரி கொடுத்த பிறகு முதல் முறையாக புது மேடையில் வரப்போகிறார். நம்ம என்னதான் கிண்டல் பண்ணாலும் ஸ்கூல் பசங்க முன்னாடி அரசியல் பேசுகிறார் அப்படின்னு நினைச்சாலும் இந்த மேடையை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையான அரசியல் vijay பேசுவதற்கு வாய்ப்பு குறைவு தான். எல்லாருமே வந்து அரசியல் அறிவுக்கு பிறகு அவர் வருகிறார் அப்படின்ன உடனே இதில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பட் நம்முடைய கணிப்பு என்னன்னா அரசியல் பேசுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தான். காரணம் என்னன்னா, ஒன்று ஸ்கூல் பசங்க கிட்ட தான் அவங்க வீரத்தை காமிக்கிறீங்களா, அவங்க அரசியலை காமிக்கிறீங்களான்னு கிண்டல் பண்ணிடுவாங்கன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தவிர்த்து வைத்துவிட்டு பள்ளி மாணவர்கள்கிட்ட அரசியல் பேசுவது பிரயோஜனம் கிடையாது. அண்ட் அது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாகவும் போயிடலாம். கல்லூரி சமயத்தில் அரசியல் பேசுபவர்களை பார்த்திருக்கும். காரணம் என்னன்னா, கல்லூரியில் ஜாயின் பண்ணுற அந்த வருஷம்தான் முதல் முறையாக அந்த 18 வயது பூர்த்தி அடைந்து ஓட்டு போடுற உரிமை வரும். ஸோ அந்த கல்லூரியிலிருந்து அரசியல் தொடங்குகிறது அப்படின்றது வந்து JN university போன்ற பல யூனிவர்சிட்டிலையும் நம்ம பார்க்குறோம். கல்லூரியிலிருந்து அரசியல் தொடங்குவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் பள்ளி மாணவர்களிடையே அரசியல் பேசுவது அப்படின்றது வந்து அந்த சின்ன வயசுலேயே அரசியல் அவங்களை கலக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சமூக பொறுப்பு அப்படின்றது பல அரசியல் கட்சிகள்கிட்டே இருக்குது. vijay அதை பிரேக் பண்ண மாட்டார் அப்படின்னு நம்புவோம். அந்த பள்ளி மாணவர்கள் நாளைய கல்லூரி மாணவர்களாக மாறும்போது அப்படியே தன்னுடைய வாக்காளர்களாக மாறிவிடுவார் என்ற ஒரு கணக்கு விஜய்க்கு இருப்பதாக பலரும் கூறுகிறார்கள். அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் பள்ளி மாணவர்களாக இருக்கும் அவர்களிடம் நேரடியாக அரசியலை பேச மாட்டார் vijay என்று நாம் நம்புவோம். அண்ட் இது ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். அதிக மார்க் வாங்கின பசங்களுக்கு வந்து நடிகர்கள் எல்லாம் அவங்க கூப்பிட்டு பாராட்டி ஊக்கமளிக்கிறது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் என்று சொன்னாலும் தமிழக அரசு கைவிட்ட ஒரு முயற்சியை மீண்டும் vijay அவர்கள் தூசி தட்டி எடுத்து அது பண்ணுறது அப்படின்றது சரியாக படவில்லை. வேறு வேறு விதமாக மாவட்ட வாரியாக சாதித்த மாணவர்களை, விளையாட்டில் சாதித்த மாணவர்களை, இல்லை பல்வேறு வேறு விதமான சாதனைகளை புரிந்த மாணவர்களை vijay அவர்கள் கூப்பிட்டு பாராட்டுவது என்றால் அது பரவாயில்லை. ஆனால் யார் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு பற்றிய டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம், ஒரு சர்ச்சைக்கு இவர் இடம் கொடுத்து விட்டாரோ அப்படின்றது இருக்குது. vijay அவர்கள் இப்படி மாணவர்களுக்கு பரிசுகளையும் ஊக்கத்தொகையும் கொடுப்பது சரியா தவறா அப்படின்ற உங்கள் பார்வையை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதில் அரசியல் மறைமுகமாக பேச வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி இருந்தால் மறைமுகமாக எதை பற்றி பேசுவார்? இல்லை லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் vijay அவர்களை வச்சு vijay அவர்களை விசில் அடிக்க சொல்கிறதும், அவர்களை சுற்றி வர்றதும், கட்டி பிடிச்சி ஃபோட்டோ கொடுக்குறதும், அந்த மாதிரி வித்தியாசமாக என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு video வில் சந்திப்போம். நன்றி.